வணக்கம். ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள். திராயில் பௌத்த பிக்குவின் காணி ஆக்கிரமிப்பை தடுக்க தவறிய புதிய அரசாங்கம். காணி அளவீட்டு நகர்வில் குதித்த பிரதேச சபை. தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு அவசியமற்றது என்ற டில்வின் சில்வாவின் கருத்து. தமிழ் அரசியல்வாதிகள் கண்டனம். மன்னாரில் 2 மனித புதைக்குழிகளுக்கும் இன்று ஏககால விசாரணைகள். புதிய முடிவுகள் நவம்பரில் எடுக்கப்படும் எனவும் அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அறிக்கைக்கு கம்பன்பில புதிய காலக்கெடு. ஒரு வாரத்தில் அறிக்கை பகிரங்கமாகும் என அறிவிப்பு. தமிழகத்தின் காலநிலை சீர்கேட்டிற்கு மதுரை ஆதீனத்தின் சர்ச்சை கருத்து. ஆன்மீகமற்ற இளைய சமூகம் குறித்தும் விசனம். லெபனானில் நகராட்சி கட்டடத்தில் இஸ்ரேல் குண்டுவீச்சு. நகர முதல்வர் உட்பட பணியாளர்கள் பலி. தொடர்வது விரிவான செய்திகள். திருகோணமலை திராய் வளத்தாமலையில் அரிசிமலை விகாராதிபதி பானாமூரே திலங்கவன்ச நாயக்க தேரர் தொடர்புபட்ட விவசாய காணி சர்ச்சைக்கு முடிவு எட்டும் வகையில் இன்று அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இனங்களுக்கிடையே முறுகலை ஏற்படுத்தும் வகையில் தேரரின் செயற்பாடுகள் காணப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த பின்னணியில் இன்று அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் மீதமுள்ள அளவீட்டு பணிகள் எதிர்வரும் திங்கட்கிழமை இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திரியாய் வளத்தாமலையில் tamil முஸ்லிம் மக்களுக்கு சொந்தமான உறுதி காணிகளை அரிசிமலை விகாராதிபதி பானாமூரே திலகவன்ச நாயக்க தேரர் அடாவடித்தனமாக கையகப்படுத்தி விவசாயம் மேற்கொண்டு வருவதாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து கிழக்கு மாகாண ஆளுநரின் ஆலோசனைக்கு அமைய அது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. குச்சவெளி பிரதேச செயலாளர் செயலகத்தில் பிரதேச செயலாளர் குணநாதன் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அளவீடுகளை மேற்கொண்டு தேரருக்குரிய காணிகளை தவிர்த்து ஏனைய காணிகளை மக்களிடம் கையளிக்க முடிவு எட்டப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த பானாமூரை திலகவன்ச நாயக்க தேரர் தம்மிடம் 18 ஏக்கர் உறுதி காணியும் 50 ஏக்கர் பூஜா பூமிக்குரிய காணியும் இருப்பதாகவும் அதற்கு மேலதிகமாக இருக்கும் காணியில் பொதுமக்கள் விவசாயம் செய்வதில் தமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை எனவும் தெரிவித்தார். எனினும் பானாமூரை திலகவன்ச நாயக்க தேரர் உரிமை கோரும் 18 ஏக்கர் காணியில் பொதுமக்களுடைய உறுதி காணியம் அடங்குவதாகவும் அதனை மீட்டுத் தருமாறும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து தொல்லியல் துறையுடன் இணைந்து ஒரு வார காலத்திற்குள் இந்த காணி தொடர்பான பிணக்கை தீர்க்க வேண்டும் என பிரதேச செயலாளர் தெரிவித்தார். பௌத்த தேரருக்கு சொந்தமான என கூறப்படும் காணியை நாளைய தினத்திற்குள் வனவள பாதுகாப்பு திணைக்கள உத்தியோகத்தர்கள், தொல்லியல் திணைக்களத்தினர், தொல்லியல் துறையினர், கிராம உத்தியோகத்தர்கள் உட்பட ஏனைய அரசு அதிகாரிகள் முன்னிலையில் பௌத்த தேரருக்குரியதை வழங்கி ஏனைய பகுதிகளில் மக்கள் விவசாயம் செய்ய முடியும் எனவும் அதற்கு தேரர் தடையாக இருக்க மாட்டார் எனவும் சபையில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுக்கு அமைய வளத்தாமலையில் சப்தநாக பப்பதவன செனசுன நம்பிக்கை பொறுப்பாளர் சபைக்கு கடந்த 2020ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் திகதியிலிருந்து 30 வருட கால குத்தகையின் அடிப்படையில் காணி ஆணையாளர் நாயகத்தினால் 4/10 அதன் கீழ் 62 76 7 இலக்கம் கொண்டது மாகாண காணி ஆணையாளரின் பூஜா பூமி அடிப்படையில் கடந்த 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் திகதி வெளியான வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் வழங்கப்பட்டிருந்த காணியையும் அரிசிமலை விகாராதிபதி பானமூரே திலகவன்ச நாயக்க தேரருக்கு இருப்பதாக கூறும் தனியார் உறுதியை கொண்டு 18 ஏக்கர் காணியையும் அளவிடும் நடவடிக்கைகள் இடம்பெற்றன.
வடக்கு மக்களுக்கு 13வது திருத்த சட்டமும் அதிகார பகிர்வும் அவசியம் இல்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் 13வது திருத்த சட்ட மூலத்தை tamil அரசியல்வாதிகள் தங்களது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பயன்படுத்தி வருகின்றனர் எனவும் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலிலேயே டில்வின் சில்வா இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் தாயகத்திலும் ஏற்பட வேண்டும் என பலரும் எதிர்பார்க்கும் நிலையில் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கருத்து விமர்சனங்களை தோற்றுவித்துள்ளார். வடக்கின் பல்வேறு முரண்பாடுகள் காணப்படுவதாக குறிப்பிட்ட டில்வின் சில்வா யாழ்ப்பாணத்தில் ஓரளவு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வசதிகள் உள்ள போதிலும் கிளிநொச்சி, வவுனியா அல்லது முல்லைத்தீவில் வாழும் மக்கள் மிகவும் கஷ்டமான வாழ்க்கையை வாழ்கின்றனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மொழி ரீதியான பிரச்சினை அங்கு உள்ளதாகவும் அரசு அலுவலகங்கள் மற்றும் நிறுவனங்களில் தாம் விரும்பும் மொழியில் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாதுள்ளதாகவும் டில்வின் சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள கல்வி முதல் அனைத்து விடயங்களையும் பெற்றுக்கொள்வதில் நெருக்கடியை எதிர்நோக்குகின்றனர் என கருத்து வெளியிட்ட அவர் அங்குள்ள மக்களின் வாழ்க்கை முள்ளின் மேல் உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு காணப்படும் பல பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் தலையீடு செய்து அந்த பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்காத வடக்கின் tamil அரசியல் தலைவர்கள் தமது அதிகாரத்தை தக்கவைத்துக் கொள்ள 13வது திருத்தச் சட்டம் மற்றும் அதிகார பகிர்வு போன்ற வசனங்களை பயன்படுத்திக் கொண்டனர் என்பதை அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் வடக்கின் அடித்தட்டு மக்களுக்கு 13வது திருத்த சட்டம் அவசியம் இல்லை எனவும் அவர்களுக்கு அதிகார பகிர்வு அவசியம் இல்லை எனவும் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தமிழர்களுக்குரிய மாற்றம் இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவின் கருத்து வெளிப்படுத்தி நிற்பதாக ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற வேட்பாளர் சுரேன் குருசாமி தெரிவித்துள்ளார்.
tamilar தாயகத்தில் சங்கு சின்னத்திற்கான ஆதரவு பெருகி வரும் நிலையில் தென்னிலங்கை ஆதரவு கைக்கூலிகள் போலியான கருத்துக்களை சங்கு சின்னத்திற்கு எதிராக வெளியிட்டு வருவதாகவும் சுரேன் குருசுவாமி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சுரேன் குருசாமி கோரியுள்ளார்.
வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும், யாழ்ப்பாணம், வன்னி, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய அனைத்து மாவட்டங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பயணித்து கொண்டிருக்கும் வேட்பாளர்களுக்கு பாரிய ஆதரவு பெருகி மிகப்பெரிய ஒரு வெற்றியை வழங்குவதற்கு tamil மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார். செல்கிற இடமெல்லாம் சங்குக்கான பாரிய ஆதரவு பெருகி வந்து கொண்டிருக்கிறது. இன்று தெற்கிலே ஏற்பட்ட மாற்றம் என்பது தமிழர்களுக்கான மாற்றம் இல்லை என்பதை கடந்த பல வாரங்களாக நான் வலியுறுத்தி வருகிறேன். அதற்கு ஏற்பால் போல அங்கிருக்கக்கூடிய அரசாங்கம் நீதி பொறிமுறையை மறுத்துரைத்ததோடு மாத்திரமல்லாமல் இன்று அந்த கட்சியினுடைய பிரதானியான டில்வின் சில்வா அவர்கள் தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு தேவையில்லை என்ற பகிரங்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஆகவே tamil மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். எங்களுடைய இனத்தின் இருப்பு, எங்களுடைய அபிவிருத்தி, எங்களுக்கான நிரந்தர அதிகாரம் என்பவற்றின் மூலம்தான் எங்கள் தேசத்திலே எங்கள் மக்கள் வாழ முடியும் என்பதை நீங்கள் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே தெற்கில் ஏற்பட்ட மாற்றம் என்பது தமிழர்களுக்கான மாற்றம் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் அவர்கள் உறுதி செய்கிறார்கள். பதவி ஆசை மற்றும் தங்களுடைய சுயநல அரசியலுக்காக தெற்கில் இருக்கின்ற அரசாங்கத்தோடு சேர்ந்து தேர்தல் கேட்பவர்களை நீங்கள் ஓரம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து tamil தேசிய அரசியலிலே பயணிப்பும் எங்களை ஆதரவு தெரிவித்து மாபெரும் வெற்றியை வழங்க வேண்டும் என்ற கருத்தையும் இங்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே நேரம் சங்கினுடைய சங்கு சின்னத்திலே போட்டி போடுகிற எங்களுக்கு பாரிய மக்களுடைய ஆதரவு பெருகி வருவதை கண்டு மனம் பொறுக்காத தென்னிலங்கையின் அரச கைக்கூலிகள் தென்னிலங்கைக்கு தங்களுடைய tamil தேசியம் பேசிக்கொண்டு தங்களுடைய கட்சியை விலை பேசி அடகு வைத்தவர்கள் இன்று சங்கு சின்னத்துக்கு எதிராக கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
tamil மக்கள் பிரதிநிதிகள் என கூறிக்கொண்டு ஏமாற்று நடவடிக்கைகளை முன்னெடுத்த பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை புறம் தள்ளி புதிய முகங்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகம் கோரிக்கை விடுத்துள்ளது. தேர்தலில் பெருமளவு புதிய முகங்கள் களமிறக்கப்பட்டுள்ள போதிலும் பழைய முகங்கள் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு செல்வதற்கு முயற்சிக்கின்றது எனவும் மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த சூழ்ச்சிகரமான நடவடிக்கையை கண்டறிந்து மக்கள் சரியான முறையில் சிந்தித்து பழைய அரசியல்வாதிகளை தோற்கடிக்க வேண்டும் என யாழில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அந்த காப்பகம் கோரிக்கை விடுத்துள்ளது.
புதிய முகங்களை களமிறக்கி இருந்தாலும் பழையவர்களே திருப்பியும் வெல்லக்கூடிய வகையில் தான் இந்த வீதாசார பிரதிநிதித்துவ முறைமை இருக்கிறதால அந்த புதிய முகங்களை பேரளவுக்காக களமிறக்கி இருக்கிறார்கள். எனவே எங்களுடைய அன்பான மக்களே, நீங்கள் இந்த சூழ்ச்சிகரமான நடவடிக்கையை நன்கு புரிந்து கொண்டு உங்களுடைய வாக்கை சரியான முறையில் பயன்படுத்தி புதியவர்களை தெரிவு செய்யுமாறும் பழையவர்களை நிராகரிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் கடந்த 15 வருட காலமாகவும் அதற்கு முற்பட்ட காலங்களிலும் இந்த பழைய அரசியல்வாதிகள் பலர் இருந்து தமிழ் மக்களை தங்களுடைய சுயநலத்திற்காக விற்று பிழைத்தார்களே ஒழிய மக்களுக்கான அரசியலை அவர்கள் செய்ய தவறியுள்ளார்கள். ஆகவே அவர்கள் மீண்டும் உங்களை பேக்காட்டுவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு இந்த வீதாசார பிரதிநிதித்துவ முறை அவர்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறதால பழையவர்களையும் நிறுத்தி புதியவர்களை பேரளவில் நிறுத்தி உங்களை பேக்காட்டுவதற்கான முயற்சி எடுக்கிறார்கள். ஆகவே அந்த விடயத்தை மிக தெளிவாக புரிந்து கொண்டு அவர்களை நிராகரிக்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதுடன் புதியவர்களில் கூட அவர்களின் சமூக பொறுப்பு, தொழில் தர்மம் என்ற விடயங்களையும் கருத்தில் கொண்டு அவர்களை தெரிவு செய்யுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் இப்போ சமூக பொறுப்பில்லாதவர்களோ அல்லது தொழில் முயற்சி தொழில் தர்மங்களை பேணாதவர்களோ மக்களுக்கான அரசியலை முன்னகர்த்த மாட்டார்கள். அவர்கள் மீண்டும் ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய சுயநலத்துக்காகவே புதியவர்கள் தெரிவு செய்யப்பட்டாலும் அதற்காக முயற்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதால மக்கள் மிக தெளிவாக இனங்கண்டு நல்லவர்களை மட்டும் தெரிவு செய்து வாக்களிக்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் கடந்த காலங்களில் இணைந்து செயற்பட்டு வந்த ஜனநாயக போராளிகள் கட்சி இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கத்துவ கட்சியாக சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதாக அந்த கட்சியின் உபதலைவர் நகுலேஷ் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு ஏமாற்றம் மட்டுமே கிடைத்ததாக மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஜனநாயக போராளிகள் கட்சியின் உபத்தலைவர் நகுலேஷ் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் கடந்த காலம் கூட்டமைப்போடு இருந்து வந்த நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கத்துவ கட்சியாக இருந்து வந்த நாங்கள் இதுவரை காலமும் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இம்முறை எங்களை போராளிகளாகிய நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் 5 போராளிகள் இறக்கப்பட்டிருக்கிறோம். முன்னாள் போராளிகள் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா, அம்பாறை, மட்டக்களப்பு. இம்முறை தேர்தலில் போராளிகளாகிய நாங்கள் எங்களை எங்களோட மக்களும் எங்களோட முன்னாள் போராளிகள் மாவீரர் குடும்பங்கள் அனைவரும் சேர்ந்து எங்களை ஒரு பிரதிநிதித்துவம் தாங்கும், எங்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை தாங்கும். நாங்கள் இனிவரும் காலத்தில் எங்களோட மக்களோட பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். இதுவரை காலமும் ஒரு 9 வருடங்களாக நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து அவங்களுக்காக, அதாவது மற்றவர்களை கொண்டு வந்திருக்கிறோம், எம்பியா கொண்டு வந்திருக்கிறோம், பரப்புரைகள் செய்திருக்கிறோம். கால் கையில்லாத போராளிகளோட நாங்கள் 20-30 பேர் சென்று வீடு போய் பரப்புரை செய்து வந்த நாங்கள் எங்களுக்காக செய்யலை, எங்களோட மக்களுக்காக ஒரு சில அரசியல்வாதிகளை கொண்டு வந்த நாங்கள் கொண்டு வந்தும் அவங்க சுயநலமாக செயல்பட்ட காரணத்தால் இம்முறை நாங்களே போராளிகளாகவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்து அங்கத்துவ கட்சியாக இருக்கிறோம். நாங்கள் போராளிகளுக்கு தான் போராளிகளோட வழி தெரியும், மக்களோட வழி தெரியும். நாங்கள் போராட்டத்தில் இணைந்து கொண்டது எங்களோட மக்களோட உரிமைக்காக போராடி நாங்கள் அத்தனை வருஷம் போராடினோம். போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு நாங்கள் புனர்வாழ்வு அதை முடித்து கொண்டு நாங்கள் ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்தோம். நாங்கள் ஜனநாயக போராளிகள் கட்சின்னு சொல்லி எங்களோட போராளிகளுக்கு எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமான கட்சி தான் அது. நாங்கள் இந்த 9 வருஷ காலமாக கடந்து வந்திருக்கிறோம். இம்முறை எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கிறது. போராளிகளாக நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் நின்று வெல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. எங்கள் அன்புக்குரிய எங்களோட முன்னாள் போராளிகளே, மாவீர குடும்பங்கள், எங்களோட மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள். இந்த தேர்தலில் நாங்கள் 5 போராளிகள் ஒவ்வொரு மாவட்டத்தில் நிற்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான் நிற்கிறேன், நகுலேசாகிய நான் நிற்கிறேன். எனக்கு உங்கள் ஆதரவை வேண்டி நிற்கின்றோம்.
இலங்கையில் இடம்பெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தமது கட்சியின் சின்னமான படகு சின்னம் உச்ச வெற்றியை அடைய மாவட்ட மக்கள் உழைக்க வேண்டும் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முதன்மை வேட்பாளருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகளவான நிதிகள் மாவட்ட அபிவிருத்திக்காக முன்னெடுக்கப்பட்டதாகவும் இதனை மக்கள் புரிந்து கொண்டு தமது கட்சிக்கு ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
முடிந்தால் ஊடகங்கள் இதை உத்தியோகபூர்வமாக பெற்றுக்கொண்டு வெளியிட வேண்டும். ஏனென்றால் பொருளாதார பிரச்சனை இந்த நாட்டில் எப்படி பிள்ளை இவ்வளவு காசு செலவழித்தார் என்று சிலர் கேள்விகளை எழுப்பதை நான் அங்கே பார்க்கிறேன். இதை ஊடக நண்பர்களுக்கும் இந்த செய்தியை சொல்லி எங்களுடைய அழைப்பை ஏற்றி இனிதே வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறுவதோடு எங்களுடைய இலக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெறுகிற பாராளுமன்ற தேர்தலில் படகு சின்னம் உச்ச வெற்றி அடைய வேண்டும். இலங்கை வரைபடத்திலே நடந்து முடிந்திருக்கிற பாராளுமன்றம் விளம்பரங்கள் விவரணை போடுகிற பொழுதோ தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய சின்னம் பொறிக்கப்பட்ட மாவட்டமாக மட்டக்களப்பு மாவட்டம் வருகிற 15ஆம் தேதி ஊடகங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். அதற்காக பணியாற்றுங்கள் என்று அனைவரையும் அன்பாக அழைத்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.
மலையக மக்களின் சிறுபான்மை நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைப்பதற்கு திட்டமிட்ட வகையில் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் நுவரெலியா மாவட்ட வேட்பாளருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். சிறுபான்மை மக்களை விலைக்கு வாங்கி சுயேட்சையாகவும் பல சின்னங்களிலும் போட்டியிட வைத்து சிறுபான்மை வாக்குகளை சிதறடிப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் வடக்கு கிழக்கு பிரதேசங்களை தவிர்ந்த மலையகத்தில் நுவரெலியா மாவட்டத்தில் மாத்திரமே 5 முதல் 6 சிறுபான்மை உறுப்பினர்கள் தெரிவு செய்ய வாய்ப்பிருப்பதாக குறிப்பிட்ட வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், கண்டி, பதுளை, ரத்னபுரி, கேகாலை போன்ற பகுதிகளில் மலையக தமிழர்கள் வாழ்ந்து வந்தாலும் அங்கே எமக்கான பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்வதில் போட்டி நிலவுவதாக தெரிவித்துள்ளார். அதனை சாத்தியப்படுத்துவதற்கு tamil முற்போக்கு கூட்டணி வியூகம் வகுத்து இந்த தேர்தலில் செயற்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் நுவரெலியா மாவட்டத்தில் சிறுபான்மை பிரதிநிதித்துவத்தை குறைப்பதற்கு பல்வேறு சதித்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பல கோடிகளை இந்த தேர்தலுக்காக கொட்டி கொடுத்து சிறுபான்மை மக்களை விலைக்கு வாங்கி சுயேட்சையாகவும் பல சின்னங்களிலும் போட்டியிட வைத்து சிறுபான்மை வாக்குகளை சிதறடிப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு tamil சமூகத்தில் கல்வி கற்ற சிலரும் துணை போவது மனதிற்கு வேதனை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே நுவரெலியா மாவட்ட மக்கள் சிந்தித்து கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டங்களை மனதில் கொண்டு உரியவர்களை தெரிவு செய்ய வேண்டும் என வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளார். மன்னார் சதோச மனித புதைகுழி மற்றும் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இரண்டு வழக்குகளும் மீண்டும் எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அழைக்கப்பட உள்ளது. மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணை இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வைத்தியர் VL Vaidyaratne, குற்றப்புலனாய்வு உத்தியோகத்தர்களும் காணாமல் ஆக்கப்பட்டோர் சார்பான சட்டத்தரணிகளும் அரசு சட்டத்தரணிகளும் மன்றில் முன்னிலையாக இருந்தனர். வைத்தியர் கேவகையினால் ஏற்கனவே எடுத்துக் கொள்ளப்பட்ட மனித எச்சங்களின் மாதிரிகளுக்கான அறிக்கை இன்றைய தினம் புதன்கிழமை மன்றில் சமர்ப்பிக்கப்பட இருந்தது. எனினும் அவர் நீதிமன்றத்திற்கு சமூகம் அளிக்காத காரணத்தினால் குறித்த அறிக்கையை எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி தாக்கல் செய்வதாக தவணை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த திருக்கேதீஸ்வர மனித புதைகுழி வழக்கு மீண்டும் எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அழைக்கப்பட உள்ளது.
மனித எச்சங்களிலிருந்து பகுப்பாய்வுக்காக பிரிந்தெடுக்கப்பட்ட மாதிரிகள் நீதிமன்ற கட்டுக்காவல் இருப்பதாக இருக்கின்றது. அதனை C14 பரிசோதனைக்காக புளோரிடா ஆந்த்ரோபாலஜி இன்ஸ்டிடியூஷனுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கை சம்பந்தமாக இன்று வைத்தியரினால் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அது சம்பந்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு நீதிமன்றத்தால் கட்டளை ஒன்று ஆக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு டாக்டர் கேவகையினால் ஏற்கனவே எடுத்தப்பட்ட மனித எச்சங்களின் மாதிரிகளின் அறிக்கை இன்று சமர்ப்பிக்கப்பட இருந்தது. அவர் இன்று நீதிமன்றத்துக்கு வர முடியாத காரணத்தினால் அந்த அறிக்கையினை வருகின்ற மாதம் 21ஆம் தேதி தாக்கல் செய்வதாக தவணை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அன்று அந்த அறிக்கை அத்தோடு இந்த மாதிரிகள் C14 டெஸ்ட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளும் சம்பந்தமான விவரங்களும் அன்றில் அறிவிக்கப்படும். இந்த திருக்கேதீஸ்வர வழக்கு மீண்டும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது.
இதேவேளை மன்னார் சதோச புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணை இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரச சட்டத்தரணிகள், காணாமல் போனோர் அலுவலக உத்தியோகத்தர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக மன்றில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் இன்று முன்னிலையாக இருந்தனர். இதன்போது நீதிமன்றத்தினால் சில கட்டளைகள் ஆக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கு மீண்டும் எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அழைக்கப்பட உள்ளது.
டாக்டர் கேவகையினால் பகுப்பாய்வு செய்யப்பட இருக்கின்ற இந்த மனித எச்சங்கள், அதாவது அதற்கான இறப்புக்கான காரணம், ஆண் பெண், அதற்கான வயதெல்லை போன்ற விடயங்கள் சம்பந்தமான அறிக்கை சம்பந்தமாக செய்வதற்கு அவருக்கு அந்த்ரோபாலஜி பகுப்பாய்வு செய்வதற்கு, ஃபொரன்சிக் அந்த்ரோபாலஜியை பகுப்பாய்வு செய்வதற்கு இடவசதிகள் காணாபடியால் நீதிமன்றத்திலிருந்து ஒரு கட்டளை ஒன்று ஆக்கும்படி கேட்கப்பட்டது. அதற்கான கட்டளை இன்று கௌரவ மன்றினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும், அத்தோடு ராஜ் சோமதேவா அவர்களும் அந்த அறிக்கை, இது இந்த எடுக்கப்பட்ட புற பொருட்களிலிருந்து அதற்கான காலப்பகுதி என்னவாக இருக்கும் என்ற அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட கேட்டிருக்கிறது. அத்தோடு மேலதிகமாக இந்த புதைகுழி, சதோச புதைகுழியை மீண்டும் தோண்டப்பட வேண்டுமா, அதனை பாதுகாக்க வேண்டுமா, அது சம்பந்தமான அபிப்பிராயங்களையும் இந்த பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினாலும் சட்ட வைத்தியர் ராஜபக்ச அவர்களாலும் அறிக்கை ஒன்றை அடுத்த 21ஆம் தேதி நவம்பர் மாதத்துக்கு முதல் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் கோரப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு மீண்டும் 21ஆம் தேதி நவம்பர் கூடப்பட இருக்கின்றது. அத்தோடு இந்த பொருட்கள் உரிய திணைக்களங்களுக்கு அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு உரிய திறத்தவர்களுக்கு கட்டளை ஒன்று ஆக்கப்பட்டிருக்கின்றது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான 2 அறிக்கைகளையும் வெளியிடுவதற்கு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திற்கு பிவித்திருக்கல உரிமைய கால அவகாசம் வழங்கியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான அறிக்கைகளை அரசாங்கத்திடம் கையளிக்க ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை பேச்சாளர் விஜித கேரத் 3 நாள் கால அவகாசத்தை வழங்கியிருந்த நிலையில் பிவித்திருக்கல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில இன்று அரசாங்கம் வெளியிடாவிட்டால் 7 நாட்களுக்குள் தாம் அந்த அறிக்கைகளை வெளியிடுவேன் என சூளுரைத்துள்ளார்.
මම ප්‍රසිද්ධ කරන බවට.
என்னிடம் இருக்கும் அறிக்கைகளை அரசாங்கத்திடம் கையளிக்க 3 நாள் கால அவகாசம் வழங்குவதாக அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர் குறிப்பிடுகின்றார். இந்த அறிக்கையை நான் வைத்திருப்பது பாரதூரமான குற்றம் எனவும் எனக்கு அறிக்கை எவ்வாறு கிடைத்தது என்பது குறித்தும் கண்டறிய வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். தேட வேண்டியது நான் இந்த அறிக்கையை எவ்வாறு பெற்றுக்கொண்டேன் என்பதல்ல. எதிர்க்கட்சியில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவராக இருந்தபோது குறித்த அறிக்கையை பகிரங்கப்படுத்த வேண்டும் என அழுத்தம் வழங்கியிருந்தனர். எனினும் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் இந்த அறிக்கையை பகிரங்கப்படுத்த பின்னடிப்பது ஏன் என்பதை கண்டறிந்து நாட்டிற்கு கூற வேண்டும். அதேபோன்று இந்த அறிக்கைகளை தன்னிடம் கையளிக்குமாறு கூறினாலும் நான் அந்த அறிக்கைகளை கையளித்ததன் பின்னர் அவை பகிரங்கப்படுத்தப்படும் என எந்த உறுதிமொழியும் வழங்கப்படவில்லை.
என்னிடமுள்ள அறிக்கைகளை அரசாங்கத்திடம் கொடுத்த பின்னர் அவற்றை அரசு பகிரங்கப்படுத்தாவிட்டால் என்ன செய்வது? மக்களின் நிதியில் தயாரிக்கப்பட்ட இந்த இரண்டு அறிக்கைகளையும் மக்களுக்கு தெரியாமல் ரகசியமாக வைத்திருப்பதற்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு என்னையும் உதவி செய்யுமாறு விஜித ஹேரத் கோருகின்றார். இந்த இரண்டு அறிக்கைகளும் கிடைத்தவுடன் பகிரங்கப்படுத்தப்படும் என அமைச்சர் விஜித கேரத்தோ அல்லது ஜனாதிபதியோ உறுதிமொழி வழங்கும் வரை என்னிடமுள்ள அறிக்கைகளை எக்காரணம் கொண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க நான் தயாரில்லை. இந்த அறிக்கைகளை மக்கள் பார்க்க விடாமல் செய்வதானது உண்மையை தெரிந்து கொள்வதற்கான மக்களின் உரிமையை பறிப்பதாகும். இந்த அறிக்கையில் உள்ள உள்ளடக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு மக்களுக்கு உரிமை உள்ளது. இந்த அறிக்கையை மறைப்பதானது அரசியலமைப்பில் உறுதிப்படுத்தப்பட்ட உரிமையை மீறுவதாகும். ஆகவே இந்த அறிக்கைகளை நான் வைத்திருப்பதானது பாரிய குற்றம் என விஜித ஹேரத் கண்டனம் தெரிவித்து அவற்றை அரசாங்கத்திடம் கையளிக்குமாறு கோரினாலும் இந்த அறிக்கைகளை வெளியிடுவதாக உறுதிமொழி வழங்காத பட்சத்தில் அரசாங்கத்திற்கு அவற்றை வழங்கப் போவதில்லை. நான் முன்னர் கூறியவாறு அரசாங்கம் அதனை பகிரங்கப்படுத்தாவிட்டால் 7 நாட்களின் பின்னர் நிச்சயமாக அதனை நான் பகிரங்கப்படுத்துவேன். அமைச்சர் விஜித கேரத்திற்கு ஒன்றை கூற வேண்டும். பாரதூரமான குற்றத்தை செய்வதாக கூறி எம்மை பயமுறுத்தி இந்த அறிக்கைகளை வெளியிடுவதை தடுக்க முடியாது. அமைச்சரே, பிசாசுக்கு அஞ்சாத காரணத்தினால் தான் நாம் கல்லறையில் வீடுகளை கட்டுகின்றோம். வெளிநாட்டவர்களுக்கு வீடுகள் மற்றும் விடுதிகளை வாடகைக்கு வழங்கும் போது உரிமையாளர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக வெளிநாட்டவர்கள் சிலர் இலங்கையில் தங்கியிருந்து இணைய மோசடிகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் நிகால் தல்துவ இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ක්‍රියාවලියක් තියෙනවා පිග් බුචරින් ස්කෑම්.
இலங்கையில் இணைய மோசடியில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுள் கண்டியில் 140க்கும் அதிகமானோரும், பாணந்துறையில் 22க்கும் அதிகமானோரும், ராஜகிரியவில் 15 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அது மாத்திரமன்றி 500க்கும் மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகள், 200க்கும் மேற்பட்ட கணனிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் இவ்வாறானவர்களுக்கு வீடுகளை வாடகைக்கு வழங்கும் வீட்டு உரிமையாளர்களும் இவர்களுக்கு உடந்தையாக உள்ளனர் என்பது தெரியவந்துள்ளது. அதாவது இவர்கள் எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர் என்பதை அறிந்தே தமது வீடுகளை வாடகைக்கு வழங்குகின்றனர். மிகவும் சூட்சுமமான முறையில் அவர்கள் இவ்வாறான மோசடிகளில் ஈடுபடுகின்றனர். கண்டியில் 77 அறைகள் உள்ள ஒரு விடுதியில் 47 அறைகளை வாடகைக்கு பெற்று அங்கு சகல வசதிகளுடனும் மோசடிகளில் ஈடுபட்டு வந்திருக்கின்றனர். எனவே விடுதிகளின் உரிமையாளர்களும் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும். அவ்வாறில்லையெனில் யாரும் அறியாமல் கோடிக்கணக்கான பணத்தை இழக்க நேரிடும். இவர்கள் அனைவரும் சுற்றுலா நுழைவு விசைவிலேயே வருகை தந்துள்ளனர். அவர்கள் இலங்கையை தெரிவு செய்வதற்கான சரியான காரணத்தை எம்மால் கூற முடியாது. ஆனால் இந்த மோசடிக்காரர்களால் அனுப்பப்படும் குறுஞ்செய்திகளுக்கு இலங்கையில் உள்ளவர்கள் விரைவாக பதிலளிக்கின்றனர். தென்னாசியாவில் இவ்வாறான பிரஜைகளை கொண்ட நாடுகளை அவர்கள் தெரிவு செய்கின்றனர்.
உலகளாவிய தேவைகளை கருத்தில் கொண்டு இலங்கையின் கல்வி தொடர்பான எதிர்கால திட்டங்கள் தயாரிக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இலங்கையின் முன்னேற்றத்திற்கு உதவும் வகையில் மனித வளத்தை மேம்படுத்துவதற்காக மாணவர்களை அறிவாற்றல் நிறைந்தவர்களாக மாற்ற வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்ற கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சுக்களின் முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அடுத்த 10 ஆண்டுகளில் உலகிற்கு தேவையான மனித வளத்தை உருவாக்கும் பொறுப்பு கல்வி அதிகாரிகளை சார்ந்துள்ளது. அதற்கான பரந்த நோக்குடன் கல்வி திட்டங்களை தயாரிக்க வேண்டும். பாடசாலை கல்வி நவீனமயமாக்கல், ஆசிரியர் கல்வி, இடைநிலை கல்வி, தொழில்நுட்ப கல்வி, தகவல் தொழில்நுட்ப கல்வி என்பன மேம்படுத்தப்பட வேண்டும். இது தொடர்பான திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இலங்கையில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் மிகவும் சேத்திரனுள்ள பாடசாலைகளாக மாற்ற வேண்டும். மாணவர்களுக்கு விருப்பமான சூழலை உருவாக்கி சகல மாணவர்களும் கல்விக்கான பிரவேசத்தை வழங்கும் வகையில் பாடசாலை கல்வியை மறுசீரமைக்க வேண்டும். விஞ்ஞானம், கணிதம், தொழில்நுட்பம் ஆகிய உயர்தர பாடங்களை கற்பிக்கும் பாடசாலைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். குடிநீரை சேமித்து வைப்பதற்காக நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் போத்தல்களை மீண்டும் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் போத்தல்களை மீண்டும் பயன்படுத்துவதனால் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் நவாலி பகுதியில் உள்ள காவல்துறை உத்தியோகத்தரது வீட்டில் நகை மற்றும் பணம் என்பவற்றை களவாடிய சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரிடமிருந்து 3.5 பவுன் நகை யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடகிழ் பருவப்பெயர்ச்சி பருவமழை ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் பருவமழையின் போது ஏற்படும் அனர்த்தங்களை கட்டுப்படுத்த மேற்கொள்ள வேண்டிய முன்னாயத்த நடவடிக்கைகள் தொடர்பான அனர்த்த முன்னாயத்த கலந்துரையாடல் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்றுள்ளது. கலந்துரையாடலில் பிரதேச செயலாளர்கள், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டத்தின் பிரகாரம் சுத்தமான மற்றும் பசுமையான திருகோணமலை எனும் துணைப்பொருளின் கீழ் நடைபவனி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நடைபவனியானது திருகோணமலை நகர் பேருந்து நிலையத்திலிருந்து திருகோணமலை நகர சபை வரை இடம்பெற்றது. சுத்தமான மற்றும் பசுமையான திருகோணமலை, வீதிகள், பொது இடங்கள் குப்பைகளை போடாதீர்கள், மரங்களை வளர்ப்போம், தூய்மையான காற்றை சுவாசிப்போம் போன்ற பல விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு குறித்த நடைபவனி இடம்பெற்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிராயில் பௌத்த பிக்குவின் காணி ஆக்கிரமிப்பை தடுக்க தவறிய புதிய அரசாங்கம். காணி அளவீட்டு நகர்வில் குதித்த பிரதேச சபை. தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு அவசியமற்றது என்ற டில்வின் சில்வாவின் கருத்து. தமிழ் அரசியல்வாதிகள் கண்டனம். மன்னாரில் 2 மனித புதைக்குழிகளுக்கும் இன்று ஏககால விசாரணைகள். புதிய முடிவுகள் நவம்பரில் எடுக்கப்படும் எனவும் அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அறிக்கைக்கு கம்பன்பில புதிய காலக்கெடு. ஒரு வாரத்தில் அறிக்கை பகிரங்கமாகும் என அறிவிப்பு. தமிழகத்தின் காலநிலை சீர்கேட்டிற்கு மதுரை ஆதீனத்தின் சர்ச்சை கருத்து. ஆன்மீகமற்ற இளைய சமூகம் குறித்தும் விசனம். லெபனானில் நகராட்சி கட்டடத்தில் இஸ்ரேல் குண்டுவீச்சு. நகர முதல்வர் உட்பட பணியாளர்கள் பலி. இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.